கோலாலம்பூருடன் கோலாகல நட்பு, மலேசியா முழுவதும் கால்பதிக்கும் இந்திய fintech நிறுவனங்கள். மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் இரு நாட்களுக்கு முன் India வந்தார். பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து இருதரப்பு உறவை மேம்படுத்துவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த பேச்சுவார்த்தையை அடுத்து இந்திய தொழிலாளர்கள் மலேசியாவுக்கு செல்வதை எளிதாக்குவது, மலேசியாவின் மலாயா பல்கலைக்கழகத்தில் திருவள்ளுவர் இருக்கை அமைப்பது, இந்தியாவின் யூபிஐ மற்றும் மலேசியாவின் பேநெட் ஆகியவற்றை இணைப்பது உள்ளிட்ட எட்டு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன. இதனைத் தொடர்ந்து ஒரு கூட்டு அறிக்கை வெளியிடப்பட்டது. இது இரு நாடுகளுக்கும் இடையே அதிக ஒத்துழைப்புக்கான சாத்தியத்தை எடுத்துக்காட்டியது. இந்த செய்தியாளர் சந்திப்பின்போது பிரதமர் மோடி, India Malaysia உறவுகள் ஒரு பக்கம் செழித்து வளர்ந்து வந்தாலும் இன்னும் சில முக்கிய துறைகளில் இரு நாடுகளும் இணைந்து வளர வாய்ப்புள்ளதாக தெரிவித்தார். குறிப்பாக fintech, குறைக்கடத்திகள், செயற்கை நுண்ணறிவு மற்றும் குவாண்டம் கம்ப்யூட்டிங் போன்ற துறைகளில் இரு நாடுகளிடையே மேம்பட்ட ஒத்துழைப்பின் அவசியத்தை அவர் எடுத்துரைத்தார். மேலும் இந்தியாவின் ஒருங்கிணைந்த கட்டண முறையான யூபிஐ உடன் மலேசியாவின் பேநெட் உடன் இணைக்கும் திட்டம் பற்றியும் கூறினார். இந்த திட்டம் இரு நாடுகளுக்கும் இடையே டிஜிட்டல் பண பரிமாற்றத்தை பல மடங்கு ஊக்குவிக்கும் என்றும் தெரிவித்தார். இரு நாடுகளுக்கு இடையேயான உறவில் வளர்ச்சியடைய அதிக வாய்ப்புள்ளது என்றார். fintech, செமிகண்டக்டர்கள், ஏஐ மற்றும் குவாண்டம் போன்ற புதிய தொழில்நுட்ப துறைகளில் நமது ஒத்துழைப்பை அதிகரிக்க வேண்டும். இந்தியாவின் யூபிஐ மற்றும் மலேசியாவின் பேநெட் ஆகியவற்றை ஒருங்கிணைக்கும் பணியில் மேலும் ஈடுபடுவோம் என்று பிரதமர் மோடி தெரிவித்தார். மலேசியாவின் டிஜிட்டல் கட்டண சந்தையானது இந்தியாவின் fintech நிறுவனங்களுக்கு வளமான ஒரு பகுதியாக உருவெடுத்துள்ளது. இது பல இந்திய ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை இப்பகுதியில் ஈர்த்துள்ளது. Malaysia இந்த நிறுவனங்களுக்கு நல்ல நம்பிக்கையை வழங்குகிறது என்றும் இந்த வாய்ப்புகளை இந்திய ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் இதற்காகத்தான் மலேசியாவுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் கூறினார். ஃபைன் லேப்ஸ் மற்றும் ரேசர்பே போன்ற இந்திய fintech நிறுவனங்கள் ஏற்கனவே குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்களை செய்துள்ளன. குறிப்பாக டிஜிட்டல் கட்டணத் துறையில் அதிகம் சாதித்து வருகின்றன என்றாலும் காப்பீடு, கடன் மேலாண்மை மற்றும் குறுகிய கால கடன் போன்ற துறைகளில் அந்நிறுவனங்களுக்கு அதிக வாய்ப்புகள் உள்ளன என்றார். சமீபத்தில் மலேசிய கட்டண பரிமாற்ற சேவை நிறுவனமான கர்லக்கை இந்தியாவின் பிரபல fintech நிறுவனமான ரேசர்பே கையகப்படுத்தியது. கர்லக் பை ரேசர்பே என மறுபெயரிடப்பட்டுள்ள இந்நிறுவனம் மலேசியாவின் முழு அளவிலான டிஜிட்டல் கட்டண நுழைவாயிலாக தனது பணிகளை விரிவுபடுத்தியுள்ளது. இதன் மூலம் டியூன் ப்ராடக்ட் மற்றும் மேரிகே போன்ற முக்கிய நிறுவனங்கள் உட்பட மலேசியாவில் எழுநூறு வணிக நிறுவனங்களுக்கு ரேசர்பே தனது fintech சேவைகளை விரிவுபடுத்தியுள்ளது. இதன் மூலம் இந்தியாவின் யூபிஐ எனப்படும் பணமில்லாமல் செலுத்தும் முறை மலேசியா முழுவதும் பரவும் வாய்ப்பும் ஏற்பட்டுள்ளது. மலேசியாவில் இந்திய fintech ஸ்டார்ட் அப்களின் வெற்றிக்கு காரணம் நம் நாட்டு நிறுவனங்கள் மட்டுமல்ல, மலேசியாவின் ஒழுங்குமுறை கட்டமைப்பு ஒரு காரணமாகவும் உள்ளது. குறிப்பாக மலேசியாவின் பிரபல வங்கியான பேங்க் நெகாராவின் வங்கி அதிகாரிகள் நமது fintech வளர்ச்சிக்கு உதவிகளை அளிப்பதில் முக்கிய பங்காற்றியுள்ளனர் என மோடி தெரிவித்தார். fintech தவிர இரு நாடுகளுக்கும் இடையிலான கல்வி மற்றும் கலாச்சார உறவுகளை மேம்படுத்துவது குறித்தும் இரு நாட்டு தலைவர்கள் விவாதித்தனர். மலேசிய மாணவர்களுக்கான கல்வி ஊக்கத்தொகை மற்றும் அரசு அதிகாரிகளுக்கான பயிற்சி திட்டங்களில் கவனம் செலுத்துவதாக பிரதமர் மோடி அறிவித்தார். இந்திய தொழில்நுட்பம் மற்றும் பொருளாதார ஒத்துழைப்பு திட்டத்தின் கீழ் சைபர் செக்யூரிட்டி மற்றும் ஏ ஐ போன்ற உயர்கல்வித் துறைகளில் மேம்பட்ட படிப்புகளை தொடர மலேசியர்களுக்கு குறிப்பாக நூறு இடங்கள் ஒதுக்கப்படும் என்றும் மோடி தெரிவித்தார். மேலும் மலேசியாவின் துங்கு அப்துல் ரெஹ்மான் பல்கலைக்கழகத்தில் ஒரு ஆயுர்வேத இருக்கை நிறுவப்படும். மேலும் மற்றொரு மலேசிய பல்கலைக்கழகத்தில் திருவள்ளுவர் இருக்கை அமைக்கப்படும். இது நாடுகளுக்கு இடையிலான கலாச்சார மற்றும் கல்வி இணைப்புகளை மேலும் வலுப்படுத்தும் என்று மோடி தெரிவித்தார். India மற்றும் Malaysia இடையே வளர்ந்து வரும் கூட்டாண்மையை பிரதிபலிக்கும் இந்த முயற்சிகளுக்கு ஒத்துழைப்பு வழங்கிய பிரதமர் அன்வர் மற்றும் அவரது குழுவினருக்கு பிரதமர் மோடி நன்றி தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.